Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் தோல்வியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் ஈரானில் வெள்ளம் தலைக்கு மேல் போனது. அல்கொய்டா அமைப்பின் இரண்டாவது முக்கிய தலைவர் கொலை, நியூயார்க் டைம்ஸ் செய்தி. ஈரான் குறிப்பிட்டதை விட பன்னிரண்டு மடங்கு அதிகமாக யுரேனியம் பிரிப்பில் ஈடுபட்டு இருக்கின்றது அதிர்ச்சி தகவல். மூன்று அணுகுண்டுகளை உருவாக்கும் நிலையில் மத்திய கிழக்கு போர் நமக்கு களைத்து விட்டது, அமெரிக்க படைகளை அங்கிருந்து திருப்பி எடுக்க வேண்டும் என்று அமெரிக்க படைத்துறை அமைச்சர் அறிவிப்பு. பொஸ்னியாவினுடைய முன்னாள் அதிபர் போர்க்குற்றம் காரணமாக ஒல்லாந்தில் இருக்கும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார் விசாரணைகளுக்காக. சூறாவளியாக வீசிக்கொண்டிருக்கும் செய்திகளினுடைய விவரம் காணலாம் வாருங்கள். அமெரிக்க அதிபர் மிகவும் காலதாமதமாக ஜோ பைடனுடைய வெற்றியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். தேர்தலில் ஜோ பைடன் வெற்றி பெற்றிருக்கின்றது உண்மைதான். ஆனால் அந்த வெற்றியானது தேர்தல் மோசடி மூலமாக ஏற்பட்டிருக்கின்றதாக அவர் கூறியிருக்கின்றார். அவருடைய இந்த கருத்தானது அவர் படிப்படியாக பின்தங்கி சென்று ஜனவரி இருபது பதவியை விட்டு முறைப்படி வெளியேறி விடுவார் என்பதற்கான பிரதான சமிக்ஞையாக இருக்கின்றது. தேர்தலில் நூறு மில்லியன் வாக்குகள் தபால் மூலம் வழங்கப்பட்டன. இந்த வாக்குகளில் மோசடி நடைபெற்று விட்டதாகவும் தன்னுடைய நான்கு ஆண்டுகால பதவி பருவத்தை ஜோ பைடன் களவாடி விட்டதாகவும் அமெரிக்க அதிபர் தொடர்ந்தும் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் தேர்தல் முடிந்து பன்னிரண்டு தினங்களின் பின்னரே அவர் ஜோ பைடன் வெற்றி என்று கூறிக்கொண்டு இருக்கும் பொழுதே ஈரான் மிக விரைவாக செயற்பட்டு இரண்டாயிரத்தி நானூறு கிலோ யுரேனியம் பிரிப்பிற்குள் சென்றுவிட்டதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுகுண்டு உருவாக்க தடை பரிசோதனை அமைப்பாகிய ஐ ஏ இ ஓவினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. ஈரான் தன்னுடன் ஒப்பந்தம் செய்திருக்கும் நாடுகளை ஏமாற்றி நயவஞ்சகமான முறையில் நடைபெற்று இருப்பதாகவும் அந்த அதிர்ச்சி அறிக்கை கூறுகின்றது. மேலும் இன்றுள்ள நிலையில் ஈரான் மூன்று அணுகுண்டுகளை விரைவாக உருவாக்கக்கூடிய அளவிற்கு தேறிவிட்டதாகவும் அமெரிக்கா தாமதித்து விட்டதாகவும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஈரானில் யுரேனியம் பிரிப்பு தொடர்பான புகைப்போக்கிகளில் இருந்த துணிக்கைகளில் யுரேனிய பிரிப்பினுடைய அளவை அவர்கள் கண்டறிந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் அடர்த்தியான நீர், யுரேனியம் பிரிப்புக்கான கருவிகளினுடைய இயக்கம் என்பவற்றை அவர்கள் கண்காணித்ததன் பின்னதாக ஈரானினுடைய தற்போதைய நிலை மூன்று அணுகுண்டுகளை உருவாக்கும் தகுதி என்று கூறியிருக்கின்றார்கள். என்ன செய்ய போகின்றது அமெரிக்கா? அதேவேளை அமெரிக்காவில் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கும் ஜோ பைடன் ஈரானுக்கு வாய்ப்பொன்றை வழங்குவேன், அதன் மூலமாக ஈரான் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று கூறியிருந்தார். அதேவேளை ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய பொருளாதார தடைகள் தொடர்கின்றன. ஈரானினுடைய நாணயம் இதனால் ஏறத்தாழ முப்பது வீதம் பெறுமதி குன்றிய நிலையில் இருக்கின்றது. ஈரானில் ஐரோப்பிய நாடுகள் தொழில் செய்ய முடியாமல் ஈரானிய பொருளாதாரம் ஏறத்தாழ சருகல் நிலையில் இருக்கின்றது.
இந்த நிலையில் ஈரான் சர்வதேசத்துடன் பகைத்து கொண்டு அணுகுண்டு உருவாக்கத்திற்குள் சென்று இருப்பதாக கூறப்படுகின்றது. இருந்தாலும் ஈரான் இவ்வாறான யுரேனியம் பிரிப்பு சக்தி வளத்திற்காக என்று கூறினாலும் ஈரானினுடைய கூற்று ஏமாற்று மிக்கது என்று ஐ ஏ இ ஓ தெரிவிக்கின்றது. என்ன செய்ய போகின்றார் ஜோ பைடன்? இது ஒரு முக்கியமான கேள்வி. அதேவேளை இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக இஸ்ரேலினுடைய ரிப்போர்ட் ஈரான் அணுகுண்டு உருவாக்கத்தில் திட்டவட்டமாக ஈடுபட்டு விட்டதாக கூறியிருந்தது. சவுதி அரேபியா, இஸ்ரேல் உட்பட ஈரானினுடைய எதிர் நாடுகள் இதை வன்மையாக கண்டித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஈரானினுடைய யுரேனிய பிரிப்பு அளவு பன்னிரண்டு மடங்கு உயர்வடைந்திருக்கின்றது அமெரிக்க அதிபர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறியதன் பின்னதாக என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. இதற்குள் மத்திய கிழக்கில் ஜோ பைடன் அதிகமாக கவனம் செலுத்துவார் என்று கூறியிருந்தாலும் இப்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய படைத்துறை புதிய அமைச்சராகிய கிறிஸ்டோபர் மில்லர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். மத்திய கிழக்கில் தொடர்ந்து நீண்ட காலமாக போரிட்டு அமெரிக்க படைகளும் தாமும் களைப்படைந்து விட்டதாகவும், மேலும் அமெரிக்க படைகள் மத்திய கிழக்கில் இருந்து போர் நடத்த வேண்டிய தேவை இல்லை, அனைத்து படைகளும் மத்திய கிழக்கில் இருந்து திரும்பிவிட வேண்டும் என்று தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஈராக், ஆப்கானிஸ்தான், சிரியா ஆகிய மூன்று இடங்களிலும் இரண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று தாக்குதலுக்கு பின்னதாக இந்த மூன்று நாடுகளிலும் அமெரிக்க படைகள் நடத்திய சண்டை காரணமாக ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது பில்லியன் டாலர்களை அமெரிக்கா இழந்துவிட்டது, யாதொரு பயனும் இல்லாமல். அது தவிர படை இழப்பும் களைப்பும் ஏற்பட்டுவிட்டது. ஆகவே திரும்பி செல்ல வேண்டும் என்று கூறுகின்றார். இவர் இப்பொழுது நியமிக்கப்பட்ட புதிய படைத்துறை அமைச்சராகும். தேர்தல் காலத்திலே இருந்த மேக் எஸ்பர் அமெரிக்க படைத்துறை அமைச்சரை அமெரிக்க அதிபர் பதவியிலிருந்து தூக்கி வீசினார். ஆப்கானிஸ்தானில் இருந்து வருகின்ற ஜூன் மாதத்திற்கு உள்ளாக அனைத்து படைகளையும் வெளியேற்றிவிட வேண்டும் என்கின்ற விவகாரத்தை மார்க் எஸ்பர் எதிர்த்தார். ஆனால் அமெரிக்க அதிபர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தேர்தலுக்காக கூறிய அந்த கருத்தை அவர் மறுத்த பொழுது கோபமடைந்து தேர்தல் முடிந்ததும் அவரை பதவியிலிருந்து தூக்கி வீசினார். அந்த இடத்திற்கு வந்திருக்கும் புதிய படைத்துறை அமைச்சர்தான் கிறிஸ்டோபர் மில்லர். இவர் அமெரிக்க அதிபரனுடைய கருத்தையே இப்பொழுது முன்மொழிந்திருக்கின்றார். ஆனால் ஜோ பைடன் பதவிக்கு வருகின்ற பொழுது புதிய படைத்துறை அமைச்சர் வருகின்ற நிலையில் இரண்டு மாத காலம் இருக்கும் பதவி நிலையில் இவர் இக்கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இவருடைய கருத்து ஏறத்தாழ பயனற்ற கருத்தாகவே இருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து அல்குவைடா அமைப்பினுடைய இரண்டாவது கட்ட முன்னணி தலைவர் அபு முகமட் அல் மேஸ்ட்ரி சுட்டு கொல்லப்பட்டதாக நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்கின்றது. இவருடன் ஒசாமா பின்லாடனுடைய கொல்லப்பட்ட மகன் ஹம்சா பின்லாடன் அவர்களினுடைய விதவை மனைவியும் சுட்டு கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவலை நியூயார்க் டைம்ஸை ஆதாரம் காட்டி டென்மார்க்கில் இருக்கும் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இவர்களை இஸ்ரேலினுடைய மோட்டார் சைக்கிளில் வந்த உளவு பிரிவினர் சுட்டதாகவும் தெஹ்ரானில் நடைபெற்றதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. ஆகஸ்ட் மாதம் சம்பவம் நடைபெற்றதாக எழுதப்பட்டிருக்கின்றது. விவகாரம் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் இதை மறுத்திருக்கின்றது. அல்கொய்டாவினுடைய முக்கியமான தலைவருக்கு தமது நாட்டில் அங்கு எந்த வேலையும் கிடையாது என்றும் இது பொய்யான தகவல் என்றும் கூறுகின்றது. ஆனால் கொல்லப்பட்ட அபு முகமது அல் மேஸ்ட்ரி அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ படைப்பிரிவினரால் தேடப்படுகின்ற அதி உயர் நபராக இருக்கின்றார். இவர் கென்யா, தன்சானியா ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளில் வைக்கப்பட்ட குண்டில் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் மரணித்த சம்பவத்தின் பின்னால் இருந்தவர் என்று கூறப்படுகின்றது. இதுபோல அல்கொய்டா அமைப்பினுடைய இன்னொரு முன்னணி தலைவராகிய அபு முஸ்ரின் அல் மேஸ்ட்ரி என்பவர் ஆப்கானிஸ்தானில் ஆப்கான் படைகளினால் சென்ற மாதம் கொல்லப்பட்டதாக இன்னொரு செய்தி வந்தது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஒசாமா பின்லாடனுடைய மகன் ஹம்சா பின்லாடன் கொல்லப்பட்டதன் பின்னதாக அவருடைய விதவை மனைவியும் கொல்லப்பட்ட செய்தியையும் இப்பொழுது அம்பலத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் அமெரிக்கர்கள். கடந்த நவம்பர் மாதம் இரண்டாம் திகதி ஆப்கானிஸ்தான் காபூலில் அமைந்திருக்கின்ற பல்கலைக்கழகத்தில் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ரெண்டு பேர் மரணமடைந்து இருபத்தி ஏழு பேர் படுகாயமடைந்தது தெரிந்ததே. இந்த தாக்குதலை பின்னிருந்து நடத்திய சூத்திரதாரி கைது செய்யப்பட்டு விட்டதாக ஆப்கானிஸ்தானினுடைய அரசு அறிவித்திருக்கின்றது. கைது செய்யப்பட்ட நபர் அடில் சலா என்று கூறியிருக்கின்றது. அவருடைய முழு பெயரையும் வெளியிடவில்லை. இவர் ஹக்கானி என்கின்ற ஆயுத குழுவிடமிருந்து ஆயுதங்களை பெற்றிருக்கின்றார் என்றும், இந்த ஆயுதக்குழு முன்னர் தலபான்களுடன் இணங்கி இருந்தது என்றும் பின்னர் தனியாக செயற்பட்டதாகவும், பொதுமக்கள் மேலை நாட்டவர்களை கொலை செய்வது இவர்களுடைய இலக்கு என்று மேலை நாடுகளில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொன்னூற்றி எட்டு தொன்னூற்றி ஒன்பதுகளில் நூறு பேர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட கொசோவாவினுடைய முன்னாள் அதிபர் ஹஸ்கிம் டாக்ஸி அவர்கள் போர்க்குற்ற நீதிமன்றுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார். ஒருவர் பதவியில் இருக்கும் பொழுது வந்தால் அது அந்த நாட்டினுடைய இறைமைக்கு பங்கம் விளைவிக்கும் என்றும் தன்னுடைய வரவு அவ்வாறானது அல்ல என்றும் கூறியிருக்கின்றார். இவர் முன்னர் கொசோவாவில் யூ சி கே என்கின்ற விடுதலை படைக்கு கமாண்டராக இருந்திருக்கின்றார். இவருடைய படைகள் சிறைச்சாலை தாக்குதலையும் பல்வேறு தாக்குதல்களையும் நடத்தியதில் நூறு பேரினுடைய கொலையுடன் இவர் சம்பந்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. சித்திரவதை, சிறுபான்மை மக்களினுடைய சுத்திகரிப்பு, மனித படுகொலை ஆகிய பத்து வகையான குற்றங்கள் இவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இவர் இப்பொழுது விசாரணையை சந்திக்க இருக்கின்றார். கொசோவாவில் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் மக்கள் இருக்கின்றார்கள். அது தனி நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதை சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இன்னமும் அங்கீகரிக்கவில்லை. இந்த நிலையில் தன்னுடைய போர்க்குற்றத்திற்காக அவர் போர்க்குற்ற நீதிமன்றம் வந்திருக்கின்றார். இவ்வாறு ஒரு நாட்டில் அதிபராக இருந்தவர் போர்க்குற்ற நீதிமன்றம் வந்திருப்பதானது ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருப்பதாக கருதப்படுகின்றது. இவ்வாறு இன்று மதியம் உலகத்தின் முக்கிய செய்திகளினுடைய பரபரப்பான நகர்வு இருந்திருக்கின்றது. தொடர்ந்து வருகின்றன செய்திகள். இது Tube Tamil காணொளிக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.